அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். தொடர்ச்சியாக 1934ஆம் ஆண்டு தமிழில் வெளிவந்த திரைப்படங்களின் வரலாற்றை பார்த்து வருகிறோம். அப்படியாக இன்று நாம் அறிந்து கொள்ள இருக்கும் திரைப்படம் பாமா விஜயம் என்ற படமாகும். இதுவும் மகாபாரத கதையின் நாயகன் கண்ணனின் மனைவி பாமாவின் வெற்றியை சொல்லும் கதைக்களத்துடன் படைக்கப்பட்ட படமாகும். பயோனியர் பிலிம்ஸ் கம்பெனி என்ற பம்பாய் பட கம்பெனி தயாரித்த படமான இப்படத்தை விநியோகம் செய்தவர் ஏ.என். மருதாச்சலம் என்பவர் ஆவார். இவர் செல்லம் டாக்கீஸ் என்ற பெயரில் தயாரிப்பு, நிர்வாகம் மற்றும் விநியோகத்தை செய்தார். இவரை எல்லோரும் செல்லம் என்று அழைத்ததால் செல்லம் டாக்கீஸ் என்ற பட நிறுவன விநியோகத்துடன் இந்த பாமா விஜயம் திரைப்படத்தினை வெளியிட்டார். இப்படம் 18,000 அடியில் எடுக்கப்பட்டது. இப்படத்தில் நடித்த நடிகர்கள் ஜி.என். பாலசுப்பிரமணியம் என்பவர் அப்போது மேடை நாடகங்களில் நாரதர் வேடத்தில் நடித்து வெற்றி பெற்றிருந்தார். அவர் இப்படத்தில் கதாநாயகனாக அறிமுகமானார். பாளையம் கோட்டை சகோதரிகளான பி.எஸ். ரத்னாபாய், பி.எஸ். சரஸ்வதிபாய், ருக்மணி சத்யபாமா நடித்த இப்படத்தினை இயக்கியவர் மணிக்லால் டண்டன் என்பவர் ஆவார். இவர் அப்போதே அமெரிக்க ஹாலிவுட் சென்று திரைக்கலையை பயின்றவர். இந்த மணிக்லால் டண்டன் இயக்கிய பாமா விஜயம் திரைப்படத்தின் முடிவில் அனைத்து நடிகர்களும் ஒன்று சேர்ந்து ஜனகன மன நாட்டுப்பண்ணை பாடி மக்களிடம் சுதந்திர உணர்வையும் தேசியத்தையும் வளர்த்ததால் தமிழில் முதன் முதலாக நாட்டுப்பண் பாடலை திரையில் காட்சிப்படுத்திய படம் என்ற பெருமையை பெற்றது இந்த பாமா விஜயம். தேசிய கொள்கையை பக்தி படைப்புடன் கலந்து சொன்ன இந்த பாமா விஜயம் திரைப்படத்தின் இசையமைப்பாளர் கே. தியாகராஜ தேசிகர் என்பவர் ஆவார். ரூபாய் 50,000 எடுக்கப்பட்ட இந்த பாமா விஜயம் 1 லட்சத்தினை வசூல் செய்து தந்தது. இப்படி பல பெருமைகளை பெற்ற பாமா விஜயம் திரைப்படமும் காணாமல் போன படங்களில் ஒன்றாகவே இருக்கின்றது. அடுத்ததாக இதே 1934ஆம் ஆண்டு வெளியான சீனிவாசா கல்யாணம் என்ற படத்தினை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.